வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், நாளோர் நற்சிந்தனை. அக்டோபர் 13. தலைப்பு: பதிவுகளின் சின்னம். மனிதனுக்கு பாவப்பதிவுகள் என்று இருந்தால் எப்படி அதை கண்டுபிடிப்பது? அதனுடைய அடையாளம் உள்ளத்திலே கலங்கம், உடலிலே நோய். இதுதான் பாவப்பதிவுகளுடைய அடையாளம். சில சமயம் உடலில் உள்ள நோய்கள் வெளியில் தெரியாமல் கூட இருக்கலாம். அதனால் என்னிடம் எந்த பாவமும் இல்லை, பதிவும் இல்லை, நோயும் இல்லை என்று எண்ணிக்கொள்ள முடியாது. ஒரு செடி வளர்கிறது. வளரும்போதே அதில் இலை, பூ, காய், பழம் பார்க்க முடியுமா என்றால் முடியாது. ஆனால் எல்லாம் அதிலே அடங்கியிருக்கிறது. அந்தந்த பருவம் வரும்போது தான் அதன் இலை, பூ, காய் தெரிய வரும். அதுபோல நம் உடலிலுள்ள பழிச்செயல் பதிவுகள் கூட அந்தந்த காலத்திலே, அந்தந்த வயதிலே, அந்தந்த தொடர்பு வரும்போது தான் அது துன்பமாகவோ நன்மையாகவோ தெரிய வரும். பாவப்பதிவினுடைய சின்னம்தான் இந்த உடலே என்றாலும் இத்தகைய வினைகளிலிருந்து விடுதலை பெற்று வினை தூய்மை, மன தூய்மை பெற்று இறைவனோடு கலக்க வேண்டும் என்ற சிந்தனை பெரும்பாலோருக்கு உள்ளது. அதற்கு மன உறுதியும் விழிப்பு நிலையும் பெறுவதற்கு ஒரு பயிற்சி முறையாக தேவை. அதற்கு குண்டலினி யோகமோ அல்லது வேறு ஒரு தியான முறையோ பழகினால்தான் விழிப்பு நிலையும் மன வலிவும் பொறுப்புணர்ச்சியும் ஏற்படும். அதன் பிறகு அன்றாட வாழ்வில் நமது மனம், மொழி, செயல்களை நலம் தரும் முறையில் திட்டமிட்டவாறு செயல்படுத்தலாம். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.